மதுரை மக்களவைத் தொகுதியில் தங்களுக்கு வெற்றி நிச்சயம் என சு.வெங்கடேசன் எம்பி நம்பிக்கை தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு வரும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெறவுள்ளது. வாக்கு எண்ணிக்கை ஜூன் நான்காம் தேதி நடைபெறுகிறது. கடந்த தேர்தலில் மதுரை மக்களவைத் தேர்தலில் வெற்றி பெற்று எம்பியாக உள்ள மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் வேட்பாளர் சு வெங்கடேசனுக்கு இந்த முறையும் அதே தொகுதியில் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து மதுரை மகபூபாளையம் பகுதியில் உள்ள மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் அலுவலகத்தில் உள்ள தியாகி பாலுவின் சிலைக்கு மாலை அணிவித்து சு.வெங்கடேசன் தேர்தல் பணியை தொடங்கினார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர் மதுரை நாடாளுமன்ற தொகுதியில் தங்களுக்கே அறுபது சதவீதம் வாக்குகள் பதிவாகும் என்றும் குறிப்பிட்டார்.
இதிலிருந்து எங்கள் தேர்தல் பணி துவங்க இருக்கிறது. நாங்கள் என்ன செய்ய போகிறோம், என்ன செய்திருக்கிறோம், என்ன சொல்லி வாக்கு கேட்கிறோம் என்ற ஒரு விரிவான பத்திரிகையாளர் சந்திப்பை தோழமை கட்சியினுடைய தலைவர்களோடு இப்போ வந்து தேர்தல் பணியை துவக்கிறோம். விரிவான பத்திரிகையாளர் சந்தி, அதாவது நான் தான் முதலே சொல்லிட்டேனே, விரிவான நேற்றைக்கு சென்னையிலே சொன்னதை போல மதுரையில் பதிவாகிற வாக்குகளில் அறுபதிலிருந்து அறுபத்தைந்து சதவீதமான வாக்குகளை நாங்கள் பெறுவோம்.
நமக்கான வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு மட்டும் சொல்லுங்க.
தமிழ்நாட்டின் நாற்பது தொகுதியிலும் எங்கள் அணி மகத்தான வெற்றி பெறும்.